செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மழை பண்ணால் தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கிறனால மூணு நாள் பண்ணால் தொடர்ச்சியாக லீவ் விட்டுட்டாங்க. நாளைக்கு லீவ் விட்டால் நாலாவது நாள்ப்பா. ஸோ சென்னை திருவள்ளூருக்கு நாளைக்கு விடுமுறை இருக்கா மட்டும் பண்ணால் அது இல்லாமல் ஏகப்பட்ட மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, விழுப்புரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, ராணிப்பேட்டை, அரியலூர், கடலூர், புதுக்கோட்டை, கோவை, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, மதுரை, தென்காசி, தேனி, நெல்லை இந்த மாவட்டத்தில் யாராவது இருந்தீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மழை நேரம் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் இந்த மாவட்டம் இல்லாமல் வேறு எதாவது மாவட்டம் இருந்தாலும் சரி இந்த மழை நேரத்தை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கு நாளைக்கு விடுமுறை விட வர வாய்ப்புகள் இருக்குது, எந்தெந்த மாவட்டத்தில் மழை இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ் மட்டும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, நாளை தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை திருவள்ளூருக்கும் லீவ் இருக்கா? ஸோ தொடர்ந்து நாலாவது நாட்களாக விடுமுறை இருக்கா? சென்னைக்கு வேணால் கிட்டத்தட்ட ஐந்தாவது நாள் நினைக்கிறேன். திங்கக்கிழமை வேணால் ஒரு சில பகுதிகளில் லீவ் விட்டுட்டாங்க, ஆஃப் டே லீவ் விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு ஐந்தாவது தினம். ஸோ வெள்ளிக்கிழமை மழை பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா தண்ணி தேக்கம் இருந்துகிட்ருக்கு. மழையானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வெயில் அடிக்கும்னு சொன்னாங்க. பட் பார்த்தீங்கன்னா அதுக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா மழை பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கு ஈவினிங் டைம்லப்பா. ஸோ மக்கள் அதிர்ச்சி ஆகிட்டாங்க, என்னப்பா மழை நின்றுச்சு, வெயில் அடிக்கும்னு சொன்னீங்க, இப்போ திடீர்னு மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி ஆகிட்டாங்க. மழை பார்த்தீங்கன்னா இப்போ சற்று ஆரம்பிச்சிருக்கு சென்னையில் பொறுத்த வரைக்கும். ஒரு சில மாவட்டங்கள்ல ஒரு சில பகுதிகள் பார்த்தீங்கன்னா லேசான முதல் மிதமான மழை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருக்கு சென்னையில் பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த நிலவரம் என்ன, எப்படி மாறப்போகுது ஸோ அப்படின்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவளோட காத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மழை நிலவரத்தை பொறுத்து உங்களுக்கு லீவ் விடலாமா விடக்கூடாதா, ஸோ பள்ளிகளுக்கு நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்கப்பா. ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு இப்போதைக்கு நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல்ப்பா. ஸோ அடுத்தது இதே போல் தகவல்லாம் உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன் கண்டிப்பாக. உங்களுக்கு இப்போதைக்கு சென்னை திருவள்ளூருக்கு லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. சற்று லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா நம்ம சேனல்ஸ் நான் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன்ப்பா. இந்த சேனலே அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நாளை தினம் உங்களுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நாலு மாவட்டம், இது இல்லாமல் விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராணிப்பேட்டை இது போன்ற மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு கனமழை இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூர், திருச்சி, புதுக்கோட்டை, கோவை, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை சற்று அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது போன்ற மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு மழை வந்து அடுத்தடுத்து அதிகமாக இருக்குது. இதை காரணத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழைக்கான லீவ் ஒன்று லீவ் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு விட வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? லீவ் அனௌன்ஸ் வந்துச்சுன்னா நம்ம சேனல்ஸ் நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீ நைட்டு ஒரு வீடியோ போடுறப்போ அந்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், பாய் ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.